மரியாதை என்பது கடையில காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் கிடையாது.
ஆமா.
வயதுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கிட்டா மரியாதை, வாடாகின்றா மரியாதை கிடையாது.
ஆ ஆ ஆ கிடையாது.
அப்ப எப்படி கொடுக்கணும்?
வாங்க ஐயா வணக்கம்.
சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வாங்கன்னு மரியாதை கொடுக்கணுமா?
ஆமா ஆமா.
அதுக்குதான் ஒரு அர்த்தம் சொன்னா, கும்பிடுறதுலயே நாலு விதமான கும்பிடு இருக்கு.
ஆ ஆமா, நான்கு விதமான கும்பிடு.
எப்படி கும்பிடு இருக்கு?
ஆ
அது எதை எதை எப்படி யார் யாருக்கு எப்படி வணங்கணும்னு ஒரு கணக்கு இருக்கும்.
சொல்லு எப்படிமா?
நீ எப்படி கும்பிடுவ?
வாங்க ஐயா வணக்கம் சொல்லுவேன்.
ஆமா, அப்படி கிடையாது.
ஆ
முதல் கும்பிடு, தாய் நம்மளை பத்து மாசம் சுமந்திருந்து பெற்றெடுத்தால தாய், அந்த தாயை வரங்க வேணும்னா இந்த வயிற்றுல சுமந்திருந்தாங்கள் அல்லவா, இதுக்கு நேரா வச்சு அம்மான்னு இப்படி கும்பிடணுமா?
எப்படிமா? ஆ ஆ ஆமா, சரிதாம்மா.
தம்பி தம்பி டேய், முதல் கும்பிடு எப்படி சொன்ன?
இப்படி வணக்கம் இப்படிம்மா.
அப்ப கவனம் எங்கடா இருக்கு உனக்கு? பேமானி பேல.
அவனுக்கு அடி வாங்க மாட்டான்.
ஏய் வாங்க.
சொல்லுமா.
முதல் கும்பிடுடா, நான்கு விதமான கும்பிடுன்னு சொன்னேன்.
ஆ
முதல் கும்பிடு எப்படி கும்பிட வேணுமா?
சொல்லுமா.
இந்த தாயானவளை கருவில சுமந்தெடுத்தால் அல்லவா, இந்த தாயை நினைத்து இப்படி வச்சு கும்பிடணுமா தாய்க்கு.
ஆ ஆ இப்படி. ஆ சரியாம்மா.
இரண்டாவது கும்பிடு, தந்தையானவர் நம்மள தோளிலேயே சுமந்து சென்று நமக்காக கஷ்டப்பட்டு வளர்த்தாரு.
ஆ ஆமா,
அதனால அப்பாவை கண்டவர் இப்படி கும்பிடணுமா?
இப்படிம்மா,
எப்படி?
இப்படி.
இப்படி.
ஆ
நமக்கு கற்றுக் கொடுத்த வயதிலே பெரியவங்களா இருந்தாலும் சரியே, ஆசிரியரா இருந்தாலும் சரி, குருவா இருந்தாலும் அவங்கள கண்டால் இப்படி கும்பிடணுமா?
ஆ சரிதாம்மா. இப்படி.
நம்மள படைக்கப்பட்ட கடவுள் இருக்கிறாரு, அவர் எங்க இருக்காரு?
ஆமா. எங்கம்மா?
நமக்கு மேல இருக்கிறாரு.
மேலே இருக்கின்றார்.
தெய்வமே என்னை காப்பாத்து அப்படின்னு இப்படி கும்பிடணுமா?
ஆமாம். ஆ சரிதாம்மா.
அதான் மரியாதை. அந்த மரியாதை அல்லவா இப்ப கொடுத்து வாரி வாரி வரம் கொடுத்திருக்கிறேன்.
ஆ சரிம்மா.
பயம் பயப்படாத.
சரிங்கம்மா.
நற்புத்தி உள்ள மந்திரியா துர்ப்புத்தி உள்ள மந்திரியாப்பா?
நற்புத்துள்ள மந்திரிமா.
நற்புத்தி உள்ள மந்திரி பார்க்கும்போது எனக்கு தெரியும், அகத்தில இருக்க முகத்துல தெரியும்.
ஆமாம். ஆ சரிதாம்மா.
முகத்தை பார்க்கும்போது ஒருவன் முகத்தை பார்த்தாலே இவன் தெளிவா இருக்கிறானா இல்ல சோர்ந்து இருக்கிறானா, உள்ளத்துல நல்ல எண்ணத்தோடு இருக்கிறானா, கஷ்டத்தா இருக்கிறான்னு நினைக்கலாம்.
ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆமா, சரிதாம்மா.
முகம் நல்லா தெளிவா இருக்கு.
சரிம்மா.
என்ன
ஆ
அனுபவிக்க வேண்டுமே, எங்க அனுபவிக்க வேண்டுமே.
ஆ
அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே,
ஓய் அனுபவிக்க
அனுபவிக்க வேண்டுமே, அனுபவிக்க வேண்டுமே.
மந்திரி, ஏங்க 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 ஏய் மேல இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
அறிவுள்ள பிள்ளையா இருக்க வேணுமா?
ஆமாம்.
யாருக்கு?
யாருக்குமா?
ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளையா பிறக்கிறோமானால் தாய் தந்தைக்கு என்ன கடமை செய்ய வேணுமா?
ஆ
பிள்ளையா பிறந்தவன் செய்ய வேண்டுமா?
செய்ய வேண்டும்.
தாய் தந்தைக்கு பிள்ளையா பிறந்தவன் தாய் தந்தைக்கு என்ன கடமையோ அதை செய்ய வேண்டுமா?
பிள்ளையா பிறந்தால் ஆ செய்ய வேண்டுமா?
ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்து நல்லதை செய்து கொண்டிருந்தால் அவனுக்கு நல்லதே நடக்குமா?
நடக்குமா?
அவன் கெட்டதை செய்து கொண்டிருந்தால் கெட்டதுதான் நடக்கும்.
நடக்குமா?
சாக போற நேரத்தில் நீ செய்யக்கூடிய தர்மமானது உன்னை காக்குமா?
ஆமாம்.
எப்படி சாக போற நேரத்துல கூட நீ நாலு பேர்த்துக்கு தர்மம் செய்து வச்சிருந்தா அந்த தர்மமானது உன்னை காத்துருமா?
ஆ செய்தார் தலை காக்கும்.
புரியுதா?
ஆ ஆமாம்.
அதர்மமே செய்து கொண்டிருந்தா அது நம்மளை பாதியிலே அழித்து விடுமா?
ஆ சொல்லுங்கம்மா.
அதுக்குத்தான் அருமையான ஒரு பாடல். அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே,
அவர் அனுபவிக்க வேண்டும்.
அனுபவிக்க வேண்டுமே, அனுபவிக்க வேண்டுமே.
அவர் அவர் செய்த பாவ அனுபவிக்க வேண்டுமே. அவர் அனுபவிக்க வேண்டுமே.
ஒரு தாயினுடைய கருவிலிருந்து ஒரு பிள்ளையா பிறக்கிறோமானால் அந்த தாய் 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 என்ன தெரியுமா?
ஆ
இந்த குடியிருந்த கோயிலை நினைத்து கண் கலங்காமல் படிக்கு ஒரு பிள்ளையா பிறந்தவன் நல்ல முறையில பாத்துக்கணுமா?
செய்தார். ஆ ஆ செய்தாமா.
அப்படி பாத்துக்காமல் படிக்கு தாயால் அடிப்பவனோ தாழ்த்த ஒருத்தர் வாங்க ஐயா, வாங்க.
ஆ
எட்டி உதைப்பவனோ வாடி போடின்னு பேசி வம்பு இழுக்கிறானே.
சரியா?
தாயி கோயில் இது.
ஆமா ஆமா.
தாயால் அடிப்பவனோ எட்டி உதைப்பவனோ சோறு தண்ணி கொடுக்காத தெரு தெருவா பிச்சை எடுத்து விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்கிறானே.
சரியா? ஆ சரியா?
அப்பேற்பட்ட படுபாவிக்கு அடுத்த பிறவியில இந்த மானிட ஜென்மம் கிடையாதா?
ஆ
அவன் என்னவா பிறப்பான் தெரியுமா?
ஆமாம். சொல்லுங்கம்மா.
அவன் காக்கையா பிறப்பான், ஆகாயத்தில் பறந்துமே இறப்பான். அவரவர்கள்
இது வீடியோ எடு, ஆடாமல் எடுக்கணும். கேமராமேன் ஆடாத எடுத்து போடுவோம்.
தந்தையார் அடிப்பவனா ஒரு தாயார் மேல பிள்ளையை பெற்று சுமந்து பெற்ற உடனே
ஆ
அந்த தந்தையா இருக்கக்கூடியவன் என்ன செய்யறா தெரியுமா?
என்னம்மா?
வெளிநாடு வெளி உலகம் சென்று கஷ்டப்பட்டு சம்பாதித்து ஒரு பிள்ளையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறான் அல்லவா?
சென்று சரிதான் கஷ்டப்படுறாங்களோ?
அந்த தந்தை என்ன செய்யணும்?
ஆ சொற்பத்தி கேட்கணும்.
சொல் பேச்சு கேட்கணுமா? தந்தையார் அடிப்பவனோ எட்டி உழைப்பவனோ சோறு கொடுக்காத அடித்து வதை செய்து சித்திரவதை செய்து தெரு தெருவா பிச்சை எடுக்கிறானே.
எடுக்கிறேன் நானே.
அப்பேற்பட்ட படுபாவி இந்த தந்தையுடைய மனமானது வந்தால் அவன் அடுத்த பிரிவில் மனித பிரிவு கிடையாது.
சரிதான். நொந்தால் ஆ
அடுத்த பிரிவில் என்னவா பிறப்பான்? வண்டி மாடாக பிறப்பான், மனிதரால் அடிபட்டு இறப்பா.
என்ன பிறப்பா? அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே.
அதை அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே.
கூடுகின்ற கூட்டாளியை ஒருவனோடு ஒருவன் கூடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த கூடிக்கிட்டு இருக்கிறவனுக்கு துரோகம் நினைக்க கூடாது.
கூடிக்கொண்டிருக்கும் போது சரி,
இவன் நண்பன் சொல்லி வாடான்னு வீட்டுக்கு அழைச்சிட்டு போவான்.
ஆமா, ஆ சரி, ஆமா, செல்வதற்கோ, ஆமா, ஆ துரோகம் செய்யக்கூடாது.
அவன் வீட்டில சேர்ந்து அவன் இல்லாத நேரத்துல அவன் மனைவியை சேர்வதற்கும் அவன் பிள்ளையை சேர்வதற்கும் அவன்கிட்ட வாங்கிட்டு ஏமாத்துவதும் இப்படி செய்யறான் பாரு. கூடுற கூட்டாளிக்கு துரோகம் செய்யக்கூடாதான். கூடுகின்ற கூட்டாளியை துரோகமும் செய்த பாவி, வஞ்சகமும் செய்த பாவி, அவன் அடுத்த பிறவிலிருந்த மனித பிறவி கிடையாது.
என்ன பிரேமா?
அவன் என்னவா பிறப்பான் தெரியுமா?
என்ன?
அவன் கொக்காக பிறப்பான். குளத்த கரையில் நின்றுமே இறப்பா.
அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே, அதை அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே.
கொண்ட மனையாளை விட்டு விட்டு தான் பிரிந்து குயில் போல பொண்டாட்டிய கல்யாணம் செய்யாந்து வீட்டுல வச்சுட்டு கோடிக்கணக்கில் செலவு செய்து ஒரு கல்யாணத்தை செய்து அழகானி பொண்டாட்டி வீட்டுல இருக்கும்போது குரங்கு மாதிரி ஒரு கூத்தியால வச்சுக்கிட்டு பொண்டாட்டியை அடித்து வதை சித்திரவதை செய்பவனோ, பொண்டாட்டி விட்டுட்டு கண்டவளோடு சுத்திக்கிட்டு இருக்கிறவனோ, மனைவிதான் நமக்கு தெய்வமா நினைச்சு வணங்கி இருப்பவனுக்கு கிடையாது.
சரி, ஆமா, சரிதான், சரிதான், சூத்திரவனும் சரி,
கொண்ட மனையாளை விட்டு விட்டு தான் பிரிந்து கண்டபடி சுத்துறானே, அப்பேற்பட்ட படுபாவில்ல அடுத்த ஜென்மம்னு இருந்தால் இந்த மானிட ஜென்மம் கிடையாதப்பா.
ஆ சரி, அடுத்த ஜமத்துல சரி, என்ன பிறப்பான்?
அவன் என்னவா பிறப்பான்? அவன் நாயாக பிறப்பான், மனிதரால் அடிபட்டு இறப்பா.
அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே, அதை அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே.
கொண்ட கணவனையோ
ஆ
கொண்ட கணவனையோ விட்டு விட்டு தான் பிரிந்து கணவன் வெளிநாட்டுக்கு போயிடுவான்.
சரி, ஆ
கல்யாணம் செய்து விட்டுட்டு ஒரு கல்யாணம் செய்ததுக்கு எவ்வளவு செலவு செய்து நமக்கு மனைவி வேணும்னு கல்யாணம் செய்து கொண்டு வந்து வைக்கிறான்.
சரிதான், உண்மைதான்,
மாமியா மாமியார் பேச்சை கேட்காமல் பிடிக்கி கணவன் வெளிநாடு சென்ற பிறகு வேற ஒருத்தனை சேர்த்துக்கிட்டு காடு மேடா சுத்துறாளா பேர் வெட்டப்படுவாங்கெல்லாம்.
சரி, ஆ சரி,
அடுத்த பிறவி என்ன பிறவி தெரியுமா?
என்ன பிரேமா?
கொண்ட கணவனையா விட்டு விட்டு தான் பிரிந்து கண்டவனோடு சுத்துறாளே, அப்பேற்பட்ட படுபாவிக்கு இந்த மானிட ஜென்மம் கிடையாது.
என்ன பிறவி?
அடுத்த பிறவியில் அவ பன்றியா பிறப்பார், நரகளை தின்றுமே இறப்பா.
அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே, அதை அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே.
ஒருவருக்கு ஒருவர் சண்டை ஆனது ஏற்பட்டு ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்துன்னு சொன்னா பெரியவங்ககிட்ட பத்து பேர்கிட்ட சொல்லி ஒரு பஞ்சாயத்து பேச சொல்லக்கூடிய நேரத்துல தனக்குன்னு ஒரு பஞ்சாயத்தோ
சரி, பஞ்சாயத்து பேச சொல்லும் போது ஆ
சொந்தக்காரனுக்கு ஒரு பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்து
எனக்கு நூறு பஞ்சாயத்து, உனக்கு நூறு பஞ்சாயத்து பேசக்கூடாதா?
பேசக்கூடாது.
நீதி நேர்மையோட பேச வேண்டுமா?
சரி.
சொந்தக்காரனுக்கு ஒரு பஞ்சாயத்தா, வேற பேருக்கு ஒரு பஞ்சாயத்து, அப்பேற்பட்ட ஓர பஞ்சாயத்து பேசுற படுபாவி அடுத்த பிறவியில அவன் கழுதைய பிறப்பான், கல்ல சுமந்துமே இறப்பா.
ஆ பேசுறவங்க ஆ அவரவர்கள் செய்தவனையே அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே, அவன் அனுபவிக்க வேண்டுமே,
அவரவர்கள் செய்த வினையை அனுபவிக்க வேண்டுமே,
அவன் அனுபவிக்க வேண்டுமே.
அனுபவிக்க வேண்டுமே.
என்ன விட்ட ஒருத்தருக்கும் தெரியாது.
ஏய் மந்திரி, ஓ இங்க வாடா, நீ வாடா இங்க, நீ வாடா இங்க, நீ வாடா, நீ வாடா இங்க. நீ நானே டீ குடிக்கிறேன், உனக்கு என்ன டீ? எங்க போந்தாண்ட போங்க
குடிச்சா பாரு, விடு, அவனை அடிபட்டு கிடக்குறான், மாத்திரை போட. போடா போடா, உதப்பட்ட நாய போ, உதப்பட்ட நாய போடா போடா, உதப்பட்ட நாய.
மந்திரி.
நம்ம எடுத்த அவதாரம்டா, போடா.
டேய் வணக்கம், பேசலாமா?
வணக்கம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. நீ பற்றி பேசு, நான் மட்டும் கேட்க.
ஏன் அண்ணன் தம்பி மூஞ்சி இப்படி இருக்கு?
போடா.
ஓ
இவன் கரணத்தில்
ஏய் இந்தாடு வா, இப்படி வா.
ஏனா
எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நாங்கள் ரெண்டு பேர் பிறந்தோம்.
பிறந்தீங்க,
நான் முன்ன பிறந்தேன்.
ம்
நான் சோறுனா புண்டமாக கேட்பேன்.
சாப்பிடுவேன்.
எங்கள் அப்பா எனக்கு புண்டன்னு பேர் வச்சான்.
ஓ, சாப்பாடு புண்டமா திங்கிறான்னு சொல்லுதுல உனக்கு.
என்னை ஊரில் எல்லாம் புண்டம் புண்டன்னு கூப்பிடுவாங்க.
சரி,
என் தம்பி பிறக்கும்போது இத்தச்சோடு புடுக்கம் கொட்டேன்.
இவனுக்கா
அதனால எங்கள் அம்மா பார்த்தா இவனுக்கு புடுக்கன்னு பேர் வச்சான்.
புண்டம் புடுக்க.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும்
ஆ ஆ பரவாயில்ல, அண்ணன் தம்பி.
நீ முன்ன பிறந்தாடா?
நேற்றுக்கு ஆ நான் தான் முன்ன பிறந்தேங்க.
நேற்று
இவன் நாந்து வழியா பிறந்தானா?
இவன் சைடு வழியாக பிறந்தான். நீ எல்லாம் செத்து சுருகாடு போயிருக்கோம்.
இங்க வந்து உட்காந்துருக்குறோம்.
நேற்றுக்கு காடந்தூர் லட்சியம்,
காடனூர் லட்சியம் ஆடணும்.
லட்சியம் பக்கத்தில் காடந்தூர் ஆட்டம்.
காட்டந்தல்.
இருவர் வழியாக வந்தோம்.
ம்
எப்பயும் இவன் வண்டியை தான் ஓட்டிகிட்டு வருவான்.
ஆ
என் தம்பி
அப்புறம் என்னாச்சு?
ஐயோ அது நான் சொல்லுண்ணா,
செத்திருந்தா அன்னைக்கு அவன் வீட்டில் மாலை போட்டு ஆட்டம் ஆடணுங்கிறேன்.
ஏன்
அதான் இவன் வண்டியை இன்னொருத்தன்ட்டு கொடுத்துட்டான்.
கொடுத்துட்டான் இவன் வேற வண்டி வாங்கி
வேற வண்டியை வாங்கிட்டு ஓட்டிக்கிட்டே வந்தான்.
ஆ
எங்கேயோ கடந்த ஒக்கட்டா மட்டும் நாய் குறுக்கு ஓடுன்ட்டு
ஏறி ஒரு பாரஸ்ட் கிட்ட.
இவன் பிரேக்கு போடுறேன்னு நாய் மேலே விட்டுட்டான். நாய் ஒரு பக்கம் ஓடி வீத்து, இவன் கூட வந்த ஒரு பக்கம் ஏறான், இவன் ஓடி பக்கம் வருவேன்.
அதான் மூஞ்சில வீங்கி போயிருக்கா,
வேறு காட்டு தம்பி இரா.
விடுண்ணா பரவாயில்ல.
இது ஒரு காயம், இந்த கையில காயம், இந்த கையில காயம், முட்டில காயம்.
காலில் மருந்து போட்டுக்கிறதால.
செத்து இருந்தான் தம்பின்னா.
நேற்று நான் ஒரு நாள் போவாத்தாலும் என்ன சரி வா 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 வா. வந்து பொழுது நான் யாரு என்ன? சொல்லு சொல்லு சொல்லு. கோபி செல்ல கட் பண்ணு.
நான் கட் பண்ண போனா.